பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மகாராணி கைகேயி, தாசனுக்கு என்ன கட்டளை? அவசரம் என்றால், அவசியம் என்றால் காவலனிடம் செய்தி சொல்லி அனுப்பியிருக்கலாமே. எப்படியும் ராணிக்கு முன்னுரிமை தர வேண்டியது தானே. தாமெல்லாம் மாளிகையை விட்டு குடிலை தேடி வருவது அழகல்ல.
பரதா, நான் உன் தாய் என்பதையே மறந்து விட்டாயா என்ன? நானும் மக்களில் ஒருத்தியாக மனக்குறையைச் சொல்ல மாளிகையிலிருந்து உன்னை பார்க்க இங்கே வர வேண்டியிருக்கிறதடா. உன்னை பெற்ற தாய்க்கும் இப்படி ஒரு நிலையா?
ஏனெனில் தாம் மகாராணி, இவன் ராஜாராமனின் ஒரு பணியாளன். மகாராணி ஒரு பணியாளனை பார்க்க வருவது கௌரவம் அல்ல.
பரதா, உன்னை பெற்ற தாயடா. மகனே, நான் உன் தாயடா. என்னை ஒரு முறை அம்மா என்று சொல், ஒரு முறை அம்மா என்று சொல்.
எதற்கு சொல்வது? யாரை அம்மா என்று சொல்வது? இந்த மகாராணி கைகேயியை பார்த்தால் இந்த பரதனுக்கு மாதாவே இல்லை. மாதாவிடம் தெய்வத்தை பார்க்க நான் விரும்புகிறேன். பரதனின் தெய்வம் மகாராணி இல்லை. பரதனின் மாதா நல்லவள், ராஜதர்மம் தெரிந்தவள். அவள் மனதிலே கருணை பாசம் தவிர ஆசை இருக்காது. ஆனால் தாம் ஆட்சி கேட்டு யாசிக்கிறவள். ஆடம்பரமும் பாவமும் கபடமும் நிறைந்த அரசியல், தர்மத்தின் மீது கால் வைத்து பார்க்கும் குறுகியல். பரதனுக்கு இப்போது அழ நேரமில்லை. ராணி, தாம் என்ன பேச வேண்டும்?
பரதா, பரதா, நானும் நந்தி கிராமத்திலேயே இருக்க வேண்டும்.
இந்த இடம் தபஸ்விகளுக்கானது. இங்கு ராஜமாதா இருக்க முடியாது.
பரதா, நானும் தபஸ்வினியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம்.
தபஸ்வினியாக வாழ்வதற்கு உரிய அருகதை ராணி தங்களுக்கு இல்லை. ஆதாய அரசியலில் கபடத்தை மட்டுமே பயன்படுத்திய தங்களை போன்றவருக்கு தவம் எதற்கு மகாராணி? தாம் தபஸ்வினி என்ற பெயரை கெடுக்காதீர்கள். தாம் வெறும் ராணி ராஜமாதா. அதை உறுதியாக்க மாலையிட்ட கணவரையே மரணத்துக்கு இரையாக்கினீர்கள். ஈன்ற மகனையே இழிவாக பேச வைத்தீர்கள். தாம் செய்த வம்படி அரசியல் வீணாக கூடாதே. ஆகையால் எப்போதும் மகாராணி என்றே தங்களை அழைப்பேன். தாம் ராஜமாளிகையின் ராஜமாதா, அது அழியக்கூடாது.
மாளிகை ராஜமாதாவாக இருக்க ஆசை இல்லை பரதா. மாளிகை ராஜமாதாவாக இருக்க எனக்கு ஆசை இல்லை. ராஜமாதா என்ற மரியாதைக்குள் இருந்து முள்ளாகச் சொல்லடிப்பட என்னால் முடியாது. ராஜபோகங்கள் பொய் என்று எனக்கு புரிகிறது.
மாளிகையில் இருக்க எனக்கு பிடிக்கவில்லை பரதா. இதயமே எனக்கு இல்லை. அதனால் தான் அன்று நான் அப்படியெல்லாம் நடந்தேன். என் வாழ்வு பிறர் கேலி செய்யும் அளவுக்கு குறை கொண்டு விட்டது. பரதா, சென்றதினி மீளாது. நெஞ்சிலே சக்தி இல்லை. நீதியாக சொல் தொடுத்து என்னை சாடாதே பரதா. மகனே, உன்னை கும்பிடுகிறேன், மனம் இறங்கு. இந்த பாவிக்கு ஓரமாக இடம் தந்து ஊழிய பெண்ணாக வைத்துக் கொள்ளக் கூடாதா பரதா? தாயென்ற இந்த பாவிக்கு சற்று அமைதியைத்தா. போய் ராஜமாளிகையில் வாழ் என்று சொன்னால் அது கொடிய தண்டனை பரதா. போய் ராஜமாளிகையில் வாழ் என்று சொன்னால் அது கொடிய தண்டனை பரதா, மறக்காதே.
இதை தாம் ஒரு தண்டனை என்று பேசினால் காலம் உங்களுக்கு தந்த பரிசு அது. அதில் தப்ப முடியாது. தம் கர்ம வினையின் பிடியிலிருந்து தப்பும் வாய்ப்பாக, இந்த குடிலின் பேரமைதி சூழ்நிலையை பெறும் வாய்ப்பாக நினைத்தால் அது தவமாகாது. தாம் செய்ய வேண்டிய தவம் எது? தாம் செய்த அரசியல் அற்பத்தனங்களுக்காக அழுங்கள். ஒரு பரம்பரையின் கௌரவத்தை மண்ணாக்கினீர்களே, ஆட்சியை அநியாயமாக கேட்டீர்களே, தனையனை ஆட்சி பீடத்தில் அமர்த்தி குங்குமத்தை அழித்துக் கொண்ட கோமகளே, அந்த ஒரு பாவம் போதுமே உங்களை துன்புறுத்தி துன்புறுத்தி துரத்த. அதற்காக அழுது அழுது புலம்புங்கள். செல்லுங்கள், செல்லுங்கள் மகாராணி கைகேயி. தமக்குரிய தவபூமி ராஜபவனம் தான்.
வாழ்க வாழ்க மகாராணி கைகேயி. கொடுமைக்காரே என்ற பெயரில் பாராட்டு உனக்கு. வாழ்க.
அம்மா, அம்மா, என்னம்மா இது? என்ன ஆயிற்று?
பரதன் சொல்கிறான், நான் அழுது புலம்பினால் தான் பாப விமோச்சனமாம்.
உங்களின் வேதனைக்கு எங்கள் குடும்பம் காரணமாகிவிட்டது. ஆலமரம் விழுந்தது. அதன் விழுதுகளாவது தாங்கும் என்று நினைத்தேன். தர்மம் காக்க வேண்டும் என்று விழுதுகள் சொன்னது. தலைக்கு மிஞ்சிய பிள்ளைகள் தர்மத்தை எனக்கே எடுத்து பேசுகிறார்கள். என்னை மன்னித்து விடுங்கள் ராஜமாதா. அயோத்தியில் கசப்பான நிகழ்வுகள். அந்த புயல் வீச்சில் என் 4 மருமகள்களும் அதிர்ச்சியின்றி இருந்தார்கள். இந்த குழந்தைகள் ஒரு சுகமும் அனுபவிக்கவில்லை. மனதை உறுத்துகிறது. என் தவிப்பை யாரிடம் சொல்ல? பெண்ணை பெற்ற உங்களுக்கு ஆறுதல் சொல்ல எனக்கு தெரியவில்லை. கணவன் மாளிகையில் சந்தோஷப்பட வாய்ப்பில்லை. இவர்கள் மருமகள்தான், ஆனால் திருமகள்கள் எங்களுக்கு.
ராஜமாதா, என் மகள்கள் இனிமேல் உங்கள் மகள்கள். புகழ்ச்சி அல்ல, பெற்ற தாயின் உறவு கல்யாணம் வரையில்தான். எனது பாக்கியம் அல்லவா தங்களை போன்ற மகாராணியின் சம்பந்தம் கிடைக்க. தாம் கொண்ட உள்ளத்துக்கு ஈடேது ராஜமாதா. 4 புனிதர்களின் தாயே, எத்தனையோ ஜென்மங்களின் புண்ணிய பலன் இது. நீதி காக்கின்ற பிள்ளைகள், அதைக் கண்டு நம் குலம் என்றால் நாடே புகழ்ந்து பேசுகின்றது. மன்னர் என்னிடம் சொன்னார், செல்வதற்கு முன்னால் ராஜமாதா கௌசல்யாவின் சரணங்களை வணங்கு என்றார். அத்தனை உயர்ந்த மாதாவின் திருமுன் இருப்பதே எங்கள் வாழ்வில் பாக்கியம்தானே.
இல்லை மகாராணி, இல்லை. தாம் என்னை ஏற்றி சொல்லாதீர்கள். மன ஆறுதலுக்காக கூட அப்படி சொல்லாதீர்கள். இந்த பெண்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். நல்ல பண்புள்ள குழந்தைகள். ராணியாக இருப்பதற்கு மன்னர் அவர்களை மிதிலையிலிருந்து தேர்ந்தெடுத்தார். மன்னரும் போய்விட்டார். மிதிலையில் கால் வைக்கும் பாக்கியத்தை இழந்தேன்.
தாங்கள் ஏதேதோ உணர்வில் தாழ்ந்து பேசுகிறீர்கள். மிதிலை நகரம் தங்கள் பாதம் படுவதை எதிர்பார்க்கிறது. அங்கே எங்கள் ஜனங்கள் உங்களை வந்தனை செய்கிறார்கள். இங்கே தாம் தரும் வாழ்த்து மொழிகள் மிதிலையில் வளர்கிறது.
உங்கள் மக்கள் புண்ணியசாலிகள். மாசற்ற அயோத்தியிலும் மக்களின் அன்பில்தான் பேரரசு நடக்கிறது. தாம் இதை நேரில் கண்டிருப்பீர்கள். நடக்கின்ற திருப்பங்கள் மன்னர் குலத்தின் பண்புக்கு சாட்சி. தனக்கு மாலையிட்டவனின் நிழல் போல் இருப்பவளை மனைவி என்கிறார்கள். அந்த மனைவி என்னும் சிறப்புக்கு சீதைக்கு ஈடு யார்?
வந்தாயா ராமா? உன்னை வரவேற்கிறேன். உன் வரவுக்காகத்தான் காத்திருக்கிறேன். காத்திருப்பதிலே கண்ணாயிருக்கிறேன். இந்த மண்ணின் மீது சரபங்கரின் கதை முடியப் போகிறது. இங்கு வந்தான் தேவேந்திரன். இப்படியே என்னை அழைத்து போக வந்தேன் என்றான்.
பெருமைக்குரிய காட்சியை பார்த்தேன் முனிவரே. வானை ஆளும் தேவேந்திரன் உங்களை அழைத்துப் போவதற்காக விமானம் கொண்டு வந்திருந்ததை. நீங்கள் மானிடரில் கர்மயோகி, சுயநலத்தை சுட்டவர். அந்த தூய்மையினால் நீங்கள் தேவரிலும் உயர்ந்தவர். மானிடர் தமது தர்மத்தை, கடமையை பூர்த்தி செய்தால் அவர்கள் தேவர்களின் பின்னால் செல்ல வேண்டிய தேவையே இல்லை. தேவர்களெல்லாம் அவர் முன் தலைவணங்கி நிற்பார்கள்.
நல்ல அறிவுரை ராகவேந்திரா, ஏற்புடையது எனக்கும். நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். மகரிஷி அத்திரியை பார்த்து எப்படியும் இங்கு வருவாய் என்று உன்னை தரிசிக்கும் ஆசை மிகுந்து அமரேந்திரன் அழைத்த போது தூசாக அதை மறுத்தேன். இன்று ராமா உன்னை பார்த்து பல ஜென்மங்களின் புண்ணிய பலனை அடைந்தேன் புருஷோத்தமா.
பிரபுவே, தாம் எனது பெற்ற தந்தையைப் போன்றவர். தன் மகனுக்கு எப்போதும் தந்தை மனமார்ந்த வாழ்த்தைத்தான் தர விரும்புவார்.
ஏ ராமா, நம்பிக்கையோடு நல்ல இல்லம் தேடிக்கொண்டு ஒரு சாது வந்தார். அவருக்கு உகந்ததை இல்லறத்தான் தருவதுதான் தர்மமாகிறது. அதுபோல அன்புடன் ஒரு சாதுவை சந்திப்பதற்கு ஒரு சீலன் வந்தால் அவனை ஆசீர்வதித்து ஞானத்தை கற்றுத்தருதல் சாதுவின் கடமையாகிறது. இன்றோ நல்லறமெல்லாம் ஒன்றான நீ வந்தாய் ராமா. உனக்கு நான் கற்றுத்தர இருக்கிறது. என் தபோபலத்திலிருந்து ஒரு பகுதியை உனக்கு தர விரும்புகிறேன். அது தரும் வலிமையும் பெருமையும் மகிமையும் உனக்கு உரிமையாக்க நினைக்கிறேன். ஏற்றுக்கொள் ராமா.
மகாமுனி, மனம் நெகிழ்கிறேன் உங்கள் கருணையைக் கண்டு. மன்னிக்க வேண்டுகிறேன். தாம் அருளும் தவப்பொலிவை ஏற்றுக்கொள்வது உகந்ததாக தோன்றவில்லை.
அவ்வாறு ஏன் சொல்கிறாய் ராமா?
உங்களுக்கும் தெரியும், எந்த ஒருவன் சாது மகானிடம் போய் தொழும்போது அவர் தன் தபோபலத்தையெல்லாம் தரப்போகிறேன் என்றால், மகாத்மாவிடம் அருளாசி பெறப்போனவன் அதை ஏற்றால் உள்ளத்தால் தன் பணியை தானே செய்ய உறுதி பூண்டவனுக்கு அழகு தராது. தன்னை நம்பும் ஒருவன் தன் உழைப்பிலேயே பெற வேண்டும் என எண்ணுவான். முனிவரே, என்னை வாழ்த்தி அருளுங்கள். தம்மைப் போல மாசற்ற மனமும் துணிவும் பெற்று உங்கள் ஆற்றல், உங்கள் அறிவு, உங்கள் உறுதியும் பெற வேண்டும். தூய்மையும் அமைதியும் பெறுவதற்காக முடிக்க வேண்டிய பணியை நானே முடிக்கும்படியாக அருளுங்கள்.
நீ வாழ்க. பண்பின் வடிவம் இப்படித்தானே பேசும் ராமா. நீ மானிட வடிவத்தில் உன் வலிமையாலும் வாய்மையாலும் மனித வரலாற்றிலே நீ புனிதனாக வாழப்போகிறாய். இதுவே என் வாழ்த்துக்கள். வா, முதியவனின் இறுதி வணக்கத்தை ஏற்றுக்கொள். சரபங்கரின் கதை முடிய ஆணை கொடு.
ஒளி எங்கு போகிறது?
முனிவர் சரபங்கர் மண்ணுலகை விட்டு தன் பூத உடலை நீக்கி உள்மன உறவுகள் அனைத்தையும் அகற்றி அண்டவெளியின் மீது கலந்து விட்டார். ஓ.
ஊர்மிளா, அம்மனுக்கு விளக்கேற்றி யாருக்காக பிரார்த்திக்கிறாய்?
ஒன்றுமில்லை அக்கா. தொழுது நின்ற தீபத்தை ஏற்றினால் துயரங்கள் நீங்கும், தொல்லைகளை போக்க பொங்கி வரும் என் கண்ணீர் பெருக்கை பெருகாது தடுக்கும். அதனால் அகலை ஏற்றி அகையிருளை போக்க நினைத்தேன்.
ஊர்மிளா, என் சகோதரி.
ஸ்ரீராமா, இது மயானம் அல்ல, முனிவர்களின் ஆசிரமங்கள் இங்கே இருந்தன.
இந்த புனிதம் இருந்த இடம் ஆன்மீகம் வளர்ந்த இடம். ஸ்ரீராமா சிறப்பிழந்து சீரழிந்து கிடக்கிறது. வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் பயில்கின்ற மகாத்மாக்களும் வேதம் படித்த வித்தகர்களும் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அறவோரும் அன்பர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தர்ம வழியில் நடக்கும் இறை உணர்வுள்ள சாதுக்களும் அழிந்த இடம்.
மானிடரை அடித்து அநீதி இழைத்துக் கொண்டிருக்கும் அவன் யார்?
எல்லாம் அறிந்தும் நடந்தன உணர்ந்தும் அறியாதவன் போல் கேட்பதா? இப்படிப்பட்ட கொடிய அரக்கரை கொன்று ஒழிக்கத்தானே மகரிஷி விஸ்வாமித்திரர் உன்னை அயோத்தியிலிருந்து அழைத்துச் சென்றார். அந்த கொடிய தானவர் அரக்க சக்திகள் எத்தனை எத்தனையோ உன்னால் அழிந்தன. பசிக்கு மனிதரை தின்கின்ற அரக்கர் எரிந்த எலும்புகள்.
ஏ ரகுவரா, இந்த பயங்கர அரக்கர், ராட்சசர், அசுரர்களின் அட்டகாசங்களை பார்த்து அஞ்சுகின்ற எங்களுக்கு அடைக்கலம் தருவாயா?
இந்த பூமண்டலத்தில் உன்னை விட சிறந்த துணை எங்களுக்கு இல்லை. ராமா, எங்களை காக்க வேண்டும்.
ராமா, ராஜா மக்களுக்கு பெற்ற தந்தையைப் போல மக்களை காப்பாற்றுவதே மன்னரின் முதற்கடமை. அந்த நோக்கிலே எங்களை காத்தருளும் கடமை உனக்கு. நீ ஆட்சியில் இருந்தாலும் ஆரண்யத்தில் இருந்தாலும் மனதிலே வாழும் மன்னன் நீ. அதனால்தான் உன் திருவடியை தேடி வந்தோம்.
ஏ மறையோர்களே, தவம் புரியும் உத்தமர்களே, பயங்கர அரக்கர்களை அடித்து உங்களை காப்பதற்கு பணிபுரிவதே என் பாக்கியம். அந்த பணியில் தசரத மைந்தன் ராமன், அன்பு தம்பி லக்ஷ்மணன் இருவரும் இணைந்து உங்கள் முன் உறுதிமொழி கூறுகின்றோம். அக்கிரமக்கார அரக்கர்களை அடித்து விடுவதாக, தண்டகாரண்ய தவச்சூழலை காத்துத் தருவதாக, பிடித்திருக்கும் வில் மீது ஆணையாக நான் செய்யும் சபதம்.
தர்மம் காப்பது எம் பணி.